SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இந்தியா மற்றும் மக்கள் தொகை, இது டென்த்து ஜாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து லெசன். இந்த லெசனில் வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பற்றி ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கும். எக்கனாமிக்ஸ் மாதிரியே போக்குவரத்தை பற்றி நல்லா க்ளீனாக அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற OVER VIEW மட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஃபுல் ஃபுல் வீடியோவை டிஸ்பிளேல நம்ம பார்ப்போம். ரைட்டா? ஸோ ஜஸ்ட் இது OVER VIEW தான். நம்ம மக்கள் தொகையில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் சீனாவுக்கு அடுத்தபடியாக. அது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். நிலப்பரப்பில் டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். இது ஏற்கனவே நம்ம எங்கே பார்த்துருக்கோம்னா லெசன் நம்பர் ஒன்லேயே பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் உலக மக்கள் தொகையில் சுமார் பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. அதாவது ஆறு நபர்களில் ஒருவர் இந்தியாவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் மக்கள் தொகை எப்போ கணக்கெடுத்தாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. முழுமையான முதல் மக்கள் தொகை எண்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒம்பது வருஷம் கழிச்சு தான் முழுமையான மக்கள் தொகை எடுத்திருக்காங்க. அந்த எண்பத்தொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து பத்து வருஷமாக எடுத்திருப்பாங்க. ஒன்று ஒன்று ஒன்றுன்னு தான் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, இருபத்தொன்று, முப்பத்தொன்று, அந்த மாதிரி முழுமையான மக்கள் தொகைன்னு கேட்டாங்கன்னா அந்த ஒன்றுங்கிற நம்பர் வச்சு வச்சுக்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று தான். எழுபத்தி ரெண்டில் ஜஸ்ட்டு ஆரம்பித்தாங்க, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தது பதினஞ்சாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இப்போ எடுத்துட்டாங்களா சார்னா இப்போ ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யூபியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூபியில் மட்டுமே ஒரு இருபது கோடி பேர் இருக்காங்க. ஸோ அப்போ பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகைன்னு பாருங்கள். அதேமாதிரி அதிக மக்கள் தொகை கொண்டவங்க பார்த்தீங்கன்னா யூபி, மகாராஷ்டிரா. நீங்கள் ஸ்டேட் அளவுக்கு பாருங்கவேன், ராஜஸ்தானும் பெரிய இடம் தான், பட் மக்கள் தொகை கம்மியாக தான் இருப்பாங்க, ஏன்னா பாலைவனம் இருக்கிறனால. ஸ்டேட்டில் நீங்கள் ஸ்டேட் மேப்பை போய் பாருங்க, பெரிய பெரிய மேப்பாக இருக்கும், பெரிய பெரிய இடமா இருக்கும். மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், ஆந்திரா, ஒருங்கிணைந்த ஆந்திரா, இது எல்லாமே மக்கள் தொகையில் ரொம்ப பெருசாக இருக்கும். சிக்கிம் பாவம் சின்னதாக இருக்கும், அதனால் மக்கள் மக்கள் தொகை கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து யூனியன் பிரதேசங்களில் டெல்லி நிறைய நிறைய மக்கள் தொகையை வச்சு அதிகமாக இருப்பாங்க. டெல்லியில் மட்டுமே ஒரு கோடி பேர்கிட்ட, ஒன்றரை கோடி பேர்கிட்ட இருக்காங்க. மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் தொகை அடர்த்தின்னு எடுத்துக்கிட்டோம்னா பீகார் தான் அதிக அடர்த்தி கொண்டது. பீகாரில் ரொம்ப நெருக்கமாக அதிகமாக இருக்காங்க பீகாரில். அருணாச்சல பிரதேச சிவன் கோயிலில் சிவன் கோயிலில் கூட்டம் கம்மியாக தான் இருக்குங்கிறது தான் ஷார்ட்கட்டே. சிவன் கோயிலில் கூட்டம் கம்மியாக இருக்குங்கிறது தான் ஷார்ட்கட்டு. அப்போ அருணாச்சல பிரதேசம் கொஞ்சம் அடர்த்தி கம்மியாக இருக்கும். யூனியன் பிரதேசங்களில் டெல்லியில் ரொம்ப அதிக அடர்த்தி இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அந்தமான் தீவில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க அந்த மாதிரி. அடுத்து வந்து பிறப்பு வீதம், இறப்பு வீதம். ஆயிரம் பேருக்கு ஒருத்தர் பிறந்தால் அது பிறப்பு வீதம், ஆயிரம் பேருக்கு ஒருத்தர் இறப்பாங்கல்ல அந்த சதவீதம், அதான் இறப்பு விகிதம். இது ஏற்கனவே நம்ம எக்கனாமிக்ஸில் படித்தது மாதிரி தான் வரும். அடுத்து வயது கலவைன்னு ஒன்று வரும். அதாவது பார்த்திங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு குறைவானவங்க ஒரு முப்பது சதவீதம் பேர்கிட்ட இருக்காங்களாம். பதினஞ்சு வயசுக்கு குறைவானவங்க முப்பது சதவீதம் பேர் இருக்காங்களாம். அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க ஒரு எட்டு சதவீதம் பேர் இருக்காங்களாம். ஆக மொத்தம் சார்ந்துள்ள மக்கள் தொகை, உழைக்கும் மக்கள் தொகைன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. உழைக்கிறவங்க அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் இருக்காங்களாம், சார்ந்து வாழ்கிறவங்க முப்பத்தேழு பர்சன்டேஜ் இருக்காங்களாம். இது ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாலின விகிதம்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு தெரியும், ஆயிரம் பேருக்கு அறுபது பெண்கள் கம்மியாக தான் இருக்காங்க. ஆயிரம் ஆண்களுக்கு அறுபது பெண்கள் கம்மியாக தான் இருக்காங்க. கேரளாவில் வந்து எண்பத்தி நாலு பெண்கள் கூட இருப்பாங்க. கேரளாவில் வந்து பெண்கள் கூட தானே. அதே புதுச்சேரியிலையும் பெண்கள் கூட முப்பத்தெட்டு பெண்கள் கூட இருப்பாங்க. டையூ டாமனில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, பாலின விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
அடுத்து வந்து எழுத்தறிவு விகிதம் நம்ம எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான். ஆண்கள் எண்பத்தி ரெண்டு, பெண்கள் அறுபத்தஞ்சு, வித்தியாசம் பதினாறு பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கேரளாவில் தொண்ணூற்றி மூணு சதவீதம் இருப்பாங்க. லட்சத்தீவில் அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. பீகார் தான் ரொம்ப கம்மி, அடர்த்தி அதிகமாக இருக்கிறனால அங்கே படிப்பும் கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பகுதி நேரம், முழு நேரம். முதன்மை தொழிலாளர்கள்ங்கிறவங்க குறைஞ்சது நூற்றி எண்பத்தி மூணு நாட்களாவது வேலை பார்ப்பாங்க. ரைட்டாக பாருங்கள், குறைந்தபட்சம் வருடத்தில் ஆறு மாதம் அதாவது வேலை பார்க்கணும். ஒரு ஆண்டில் ஆறு மாதத்துக்கு கம்மியாக வேலை பார்த்தா அவங்க பகுதி நேர தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை செய்யாத தொ வேலை செய்யாதவங்கள தொழிலாளர்கள் லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நகரமயமாக்கல் அப்படிங்கிறதுல கோவா பயங்கரமான ஒரு சிட்டியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இமாச்சல பிரதேசம் குறைந்த நகரமயமாக்கல், ஏன்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக. டெல்லி, சண்டிகர், தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா அதெல்லாம் நீட்டாக இருக்கும். நகரமயமாக்கல்னு எடுத்துக்கிட்டால் இந்த ஏரியாலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போக்குவரத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாலை வழி போக்குவரத்து ரொம்ப தொலை தூரத்துக்கு போகலாம், மலிவானது. கேரளாவில் அடர்த்தி அதிகமாகவும் ஜம்மு காஷ்மீரில் மிக குறைவாகவும் இருக்கும் இந்த சாலை போக்குவரத்து. என்ஹெச், எஸ்ஹெச் இவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு வகையானவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. செர்சா சூர் அப்படிங்கிற ஒரு ரோடு போட்டிருப்பார், அதை பற்றி நம்ம டிஸ்பிளேல பார்ப்போம். N H forty four Varanasi to Kanyakumari ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி இரு மூணா ஆறு மும்மூணா ஒம்போதுங்கிற மாதிரி வாரணாசி டு கன்னியாகுமரி அது போட்டிருப்பாங்க. நாற்பத்தி ஏழுங்கிறது எர்ணாகுளத்தில் ஆறு கிலோமீட்ரு கொச்சின் துறைமுகத்திற்காக போட்டிருப்பாங்க. வில்லிங்டன் தீவு இணைக்கிற இணைக்கிறதுன்னு போட்டிருப்பாங்க. இது எல்லைகள் ச அது சா சாலைக்கானது இது. அடுத்து வந்து எல்லைப்புற சாலைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து எல்லைங்கிறது வந்து எல்லைக்கு அறுபது வயசுக்கு மேலே போகவே கூடாது. எல்லைன்னா அவ்வளோதான், அறுபது தான் எல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லைப்புற சாலைகள் பற்றி பார்க்கணும். அடுத்து தங்க நாற்கரை சாலைகள் ஒன் ட்ரிபிள் நைன், புதுடெல்லிக்கு ஒன்றுன்னு போட்டுக்காங்க, கொல்கத்தாவுக்கு ஒன்பது, சென்னைக்கு ஒன்பது, மும்பைக்கு ஒன்பது, அப்படியே ஒன் ட்ரிபிள் நைனில் தான் தங்க நாற்கரை சாலை போட்டாங்க. ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு கிலோமீட்டர். இன்றைக்கி தங்கம் ஒரு பவுனு கிட்டத்தட்ட சாரி ஒரு கிராமே ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபோர் டு சிக்ஸ் வே கிட்டே இருக்கும் தங்க நாற்கரை சாலை. அடுத்து வடதென் மற்றும் கிழக்கு மேற்கு, வடதென் மற்றும் கிழக்கு மேற்கு, இது டிஸ்பிளேல நான் சொல்கிறேன் SHORTCUT. அடுத்து விரைவு சாலை, இது மொத்தம் நாலு சாலை இருக்கும். மும்பை, அப்புறம் கொல்கத்தா, அதுக்கப்புறம் துர்காப்பூர் கொல்கத்தா. அந்த டம்டம்ங்கிறது விமான நிலைய விரைவு சாலை. அடுத்து புதுடெல்லி, ஆக்ரா, இந்த நாலும் இது டிஸ்பிளே நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு நெடுஞ்சாலைகள் உலக வங்கி நிதியுதவியின் மூலமாக இது எஸ்கேப்புங்கிற SHORTCUT வச்சுக்கலாம். அடுத்து ரயில்வே அப்படிங்கிறது இது ஃபுல்லாக டிஸ்பிளேலே சொல்லிடுவேன், ரொம்ப ஈஸி. நீங்கள் பொதுவாக இந்த நாலு மாதிரி இந்த திசை மாதிரி போட்டு நீங்கள் படிப்பீங்க. நான் அதை விட கொஞ்சம் சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக இன்னும் டக்குன்னு கேட்டால் ஒரு செகண்டில் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அகலப்பாதைன்னு எடுத்துக்கிட்டால் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் சிக்ஸில் இருக்கும். மீட்டர்னால் கரெக்டாக ஒன்றுன்னு இருக்கும். குறுகிய பாதைனா அதை விட கம்மியாக ஜி புள்ளி ஏழு இருக்கும். அதை விட குறுகிய தூக்கு பாதைனா புள்ளி ஆறுன்னு இருக்கும். அந்த புள்ளி அந்த புள்ளி ஏழு, புள்ளி ஆறு, அந்த ஒன்று புள்ளி அந்த ஒன்று புள்ளி ஆறு இதை மட்டும் ஞாபகம் வச்சிட்டாலே ஈஸி தான். இது கதிமான்.
இது வந்து காத்திமன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மும்பையில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ரைட்டா. இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க எப்படின்னா சக்திமான் மாதிரி இருக்கணும். இதுதான் SHORTCUT, அதை நான் டிஸ்பிளேல சொல்லுவேன் உங்களுக்கு. அடுத்து மெட்ரோ ரயில் போக்குவரத்து எட்டு ஏழு ம மெட்ரோ ரயில் காலைல எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயிலில் கூட்டமாக இருக்கும். அப்போ எட்டுங்கிறது தான். ஸோ அது சம்மந்தமாக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து குழாய் போக்குவரத்து எங்கெங்கே இருக்குது. அடுத்து உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து, இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து கங்கை, பிரம்மபுத்திரா, அப்புறம் கேரளா, இந்த மூணையும் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் கேரளாவில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோங்கிறாங்க. இது ஒரு முக்கியமானது. அடுத்து கடல்வழி போக்குவரத்தில் பதிமூணு துறைமுகங்கள் வந்து இருக்குது. இரநூறு துறைமுகங்கள் சின்னதாக பெருசாக இருக்குங்கிறாங்க. அந்த கடல்வழி போக்குவரத்தில் எது ரொம்ப முக்கியமானது? அதில் கப்பல் கட்டும் தளம் இந்துஸ்தான் அப்படின்னா விசாகப்பட்டினம், கார்டன் ரீச் அப்படின்னா கொல் கொல்கத்தா. இப்போ கொல் கொல்லுன்னு இருக்கிறவங்க என்ன பண்ணணும், ஒரு கார்டனை சுற்றி ரன்னிங் ஓடிக்கிட்டே இருக்கணும், கரெக்டாக ரீச் பண்ணிடணும். அடுத்து மசாகான் மும்பை, பாப்கார்ன்னாலே மும்பை தான் ஃபேமஸ்ஸு, கொச்சின்னா கொச்சின் தான். இது நமக்கு ஈஸி தான். அடுத்து வான்வழி போக்குவரத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாருங்கள், பதினெட்டு வயசு உள்ள பையன் ஒரு பையன் ஹென்ரி பிக்யூர் அப்படிங்கிற ஒரு முத முத ஒரு கடிதம் கொண்டு போகிறதுக்காக ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு SHORTCUT. அடுத்து ஐம்பத்தி மூணில் ஐம்பத்தி மூணில் ஒன்றிணைக்கப்பட்டு தேசியமயமாக்கிட்டாங்க ஐம்பத்தி மூணில். ஏன்னா விமானத்தோட முகம் வந்து மூணு விதமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாடி ஒன்று, சைடில் ரெண்டு ரெக்கை, மூணு விதமாக ஐம்பத்தி மூணு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை ஆணையமும் இந்த விமான நிலைய பொறுப்பான ஏஐயும் அதுக்கப்புறம் என்னது என்ஹெச்ஏயும் ரெண்டு ஒரே இயரில் ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஆரம்பித்தாங்க. ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கலாம். ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறது உள்நாட்டு அளவில், இந்தியா ஏர் இந்தியா அப்படிங்கிறது வெளிநாட்டு அளவில். பத்தொம்போது சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. ரயில்வே பதினேழு, இது பத்தொம்போது, அவ்வளோதான். அடுத்து வந்து பவன் ஹான்ஸ் அப்படிங்கிறது ஹெலிகாப்டர் இது. அது அது மும்பையில் வந்து தலைமையிடமாக கொண்டிருக்கு. எங்கே? மும்பையில் வந்து தலைமையிடமாக கொண்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சல் தலை எப்போ அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பொதுவாக வந்து ப மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி அப்போ வந்திருக்கு. அஞ்சல் தலை வில்லை அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கராச்சியில். பொதுவாக நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாம்ப் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. ஒன்று அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பின்னாடி தண்ணியை தொட்டு லைட்டாக தடவுனா கூட ஒட்டும், தண்ணி பசை. இல்லைன்னா எச்சி வச்சு கூட அது பண்ணுவோம். டக்குன்னு அவசரத்துக்கு என்ன பண்ணுவோம், சின்ன பிள்ளை அப்படி தானே போஸ்ட் ஆஃபீஸ் ஒட்டுவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. விரைவு அஞ்சல் சேவைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இஸ்ரோ ஆரம்பித்தாங்கல்ல அப்போ. ரொம்ப ஈஸி தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுங்கிறது அஞ்சல் குறியீட்டு என்ன அவங்க அறிமுகப்படுத்தினாங்க அந்த இது. அடுத்து வானொலி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. வானொலி வந்து ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து முப்பத்தாறில் அது அகில இந்திய வானொலின்னு சொன்னாங்க. அப்போ புரட்சி அப்போ ஆகாச வாணின்னு சொன்னாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்திய வான் விண்வெளி ஆராய்ச்சி மையம் நிறுவப்பட்ட பின்னர் அறுபத்தொம்போதுலேயே இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் நிறுவிட்டாங்க. எழுபத்தஞ்சில் தான் முதல் முதல் ராக்கெட்டை ஏவுனாங்க. ஏன்னா அதே வருஷம் தான் காமராஜர் இறந்தார். அது ஒரு டேட்டா இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காது. ரைட், ஓகே. ஸோ ஓவர் வியூவில் பார்த்துட்டோம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம டிஸ்பிளேல பார்ப்போம். So thank you, thank you to all, thank you.